annamalai க்கு திடீர்னு அந்த மாதிரி ஒரு ஆசை, அது வர்றதுல தப்பு இல்லைன்னு வைங்களேன். ஆனால் அதுக்குன்னு அதை அந்த ஆசையை அப்படி பச்சையா வெளிப்படையா, அதுவும் ப்ரெஸ் மீட்டில், தம்பி எப்போ தம்பி நீ திருந்துவ, திருந்தவே மாட்டியா, கடைசி வரைக்கும் இப்படி தான் இருப்பியா? அண்ணன் உனக்கு என்ன சொல்லியிருக்கேன், நீ நல்ல பிள்ளையா இருக்கணும், குட் பாயாக இருக்கணும், கூச்சி மிட்டாய் குருவி ரொட்டிலாம் வாங்கி தரேன், டீ வாங்கி தரேன், நீ திருந்து சொல்லியிருக்கனா இல்லையா? பொம்மை, செப்பு ஜாமான் எல்லாம் வாங்கி தருவேன், வீட்டில் வந்து விளையாடணும், குட் பாயாக இருக்கணும்னு நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நீ ஏன் அதை கேட்க மாட்டேங்கிற, திருந்தவே மாட்டேங்கிற? இப்போ இப்படி ப்ரெஸ் மீட்டில் உளறி வச்சிருக்கிற, அங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர்கள்லாம் சிரிப்பாக சிரிக்கிறாங்க. சரி பார்ப்போம், தம்பிக்கு திடீர்னு வந்த அந்த ஆசைக்கு காரணம் என்ன, அது என்ன ஆசை, ஏன் இப்படி உளறி கொட்டுறாப்புல, அப்புறம் பயத்தில் வேற கொஞ்சம் உளறி கொட்டியிருக்கிறாப்புல தம்பி annamalai, அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத விரிவாக இந்த வீடியோவிற்குள் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. தம்பி annamalai செய்தியாளர்களை சந்திக்கிறார். அதுக்கு முன்னாடி நேற்று ஒன்று சொன்னார், அதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். முதல்ல அந்த செய்தியாளர் சந்திப்பை பார்த்துட்டு அதில் வந்துடுறேன். இந்த செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சர், நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வர இருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவார், முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுவார். காரணம் என்ன தெரியுமா? பாஜகவை பார்த்து பயந்துட்டாரு. திமுக இனி அதனுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை கைவிட்டாக வேண்டும், இது பாஜகவிற்கு கிடைத்த வெற்றி அப்படிலாம் தம்பி உளறி கொட்டியிருக்காப்ல. அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிடுவாரு அப்படின்னு. இப்ப நமக்கு ஒரு டவுட், ஜெய் ஸ்ரீராம்னு தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் சொல்லணும் அப்படின்னு annamalai அதுக்கு ஒரு காரணம் சொல்றாப்ல. ஏன்னா அப்படி சொன்னா தான் தமிழ்நாட்டில் ஓட்டு விழும், வெற்றி பெற முடியும் என்று முதலமைச்சர் நினைக்கிறார் அப்படின்னு நம்ம தற்குறி annamalai சொல்லுகிறார். தற்குறின்னு சொல்றதுக்கு கோவப்படாங்க, தற்குறி தானே. இப்ப ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் ஓட்டு விழும் என்று சொன்னால் ஹெச் ராஜா தாண்டா தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்திருக்கணும். ஆமாவா இல்லையா? ஹெச் ராஜா முதலமைச்சர், ஐயா அர்ஜுன் சம்பத் அவர்கள் உள்துறை அமைச்சர் இல்லையா? இப்படித்தானே இருக்கணும், அப்படித்தானே இருந்திருக்கணும். ஏன் இல்லை? ராமர் கோவிலுக்கு கல் எடுத்து கொடுத்தவர் யாரு? மறைந்த முதலமைச்சர் செல்வி jayalalitha அவர்கள், செங்கல் அனுப்பியவர். ராமருக்கு அவர் பிறந்த அயோத்தியில் எது பாபர் மசூதி இடிச்சு அதே இடத்துல கோயில் கட்டணும்னு, அந்த இடத்தில் கோயில் கட்டாமல் வேறு எங்கு கட்டுவது என்று கேட்டவர் செல்வி jayalalitha அவர்கள். அந்த செல்வி jayalalitha அம்மையார் அவர்கள் 96 தேர்தலில் தோற்று போனார். நீ என்ன உளறிக்கிட்டு இருக்க? தமிழ்நாட்டில் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டா ஓட்டு விழும்னு உனக்கு யார் சொன்னா? அப்புறம் உன்னைய பார்த்து கிடுகிடுன்னு நடுங்கிட்டாங்கன்னா நீ கற்பனை பண்றியா? இதெல்லாம் உனக்கே வந்து அதீதமா தெரியலையா?
இப்போ ஏன் தம்பி இப்படி உளறாருன்னா அதான் முக்கியம். என்ன காரணம்? அப்புறம் இந்த பங்களாதேஷை பற்றி ஒன்று உளட்டிக்காருங்க, அது ரொம்ப சூப்பர். அது நான் பின்னாடி வரேன், டேட்டா இருக்குது, என்கிட்ட ஆதாரம் இருக்குது. வங்கதேசத்தில் வந்து இப்போ இது நடந்துருச்சு, கலகம் நடந்திருக்குது. அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அந்த தொழில் முதலீடுகளை எல்லாம் தமிழ்நாட்டிற்கு உடனே போய் வாங்க வாங்கன்னு சொல்லி கூட்டு வந்துடணும் ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படிலாம் பேசியிருக்காரு. அந்த டேட்டா இருக்குது. வங்கதேசத்துக்கு இவ்வளவு தொழில்கள் போனது எப்படி, தமிழ்நாட்டினுடைய தொழில் ஆதாரங்கள் சீரழிந்ததற்கு பாஜக என்ன காரணம் அப்படிங்கிறதுல நான் ஆதாரத்தோட சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை கொஞ்சம் முடிச்சிடுறேன். இல்லை என்னன்னா, ஏன் திடீர்னு annamalai இப்படி சொல்றாருன்னா, பழனியில முருகன் மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் பழனியில் முருக மாநாடு நடைபெற இருக்கிறது. இதை வந்து சுட்டி காட்டி சொல்றாரு, முருக மாநாடு ஏன் நடக்கு தெரியுமா? எங்களுக்கு பயந்துதான். பாஜக ஹிந்துத்துவத்தை நிறுத்துகிறது, அதை பற்றி பேசுகிறது, எங்களுக்கு பயந்து ஹிந்துக்களின் வாக்குகளை பெறுவதற்காக திமுக முருகனுக்கு மாநாடு நடத்துறாங்க. வேணாலும் பாருங்க, முதலமைச்சர் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவாருன்னு சொல்றாரு. தம்பி annamalai, நீ பள்ளிக்கூடத்துல டவுசர் போட்டு சுத்திக்கிட்டு இருந்திருக்க காலம் இருக்கு தெரியுமா? நீ பள்ளிக்கூடத்துல டவுசர் போட்டு கிட்டி பிள்ளை விளையாண்டுட்டு இருந்திருப்ப பிள்ளைங்களோட. அப்பொழுதே திருவாரூர் தேரை செப்பனிட்டு ஓட வைத்து அழகு பார்த்தவர் தமிழ்நாட்டினுடைய மறைந்த முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர். அன்னைக்கு தமிழ்நாட்டில் பாஜகனா என்னன்னு எவனுக்கும் தெரியாது. எதற்காக திருவாரூர் தேரை ஓட வச்சாரு? பாஜகவுக்கு பயந்தா? இல்ல, நீ இப்ப சொல்றேல்ல, பாஜகவிற்கு பயந்துதான் முருக மாநாட்டை நடத்துகிறது திமுகன்னு சொன்னேன்னா, திருவாரூர் தேரை யாருக்கு பயந்து ஓட வச்சாங்க? யாருக்கும் பயந்தல்ல. அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கடவுள் மறுப்புன்னு உனக்கு யார் சொன்னா அப்படின்னு யார் சொன்னா? திமுக அப்படி சொன்னாங்களா? அதிகாரப்பூர்வமா திமுகவினுடைய அண்ணா அப்பொழுதே சொன்னார் தெளிவா, பெரியார் கடவுள் மறுப்பை பிரதானமாக பேசியவர். இப்பொழுதும் திராவிடர் கழகத்தினுடைய பிரதான கொள்கை பகுத்தறிவு, சமூக நீதி, கடவுள் மறுப்பு. திமுகவில் கலைஞர் தனிப்பட்ட முறையில் கடவுள் மறுப்பாளர், அண்ணா கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். ரைட்டா? ஏன்னா கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு யாரும் சொல்லிட்டா? உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டாரு. நம்முடைய முதலமைச்சருக்கும் பெரிய இறை நம்பிக்கை இல்லாதவர். ஆனால் திமுக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ஒன்றை உறுதியாக இருக்கிறாங்க. என்னன்னா, எல்லோருடைய மற்றவர்களுடைய கடவுள் நம்பிக்கையை மதிப்பது அப்படிங்கிறது திமுகவுடைய அடிப்படை கொள்கை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன். கடவுள்னு இருந்தா ஒரு ஆள்பா, ஏன் சாமி பெருசு ஓன் சாமி பெருசுன்னு நினைச்சாதீங்க, சண்டை போடாதீங்க. இதுதான் திமுகவுடைய கொள்கை. annamalai என்ன சொல்றாரு? திமுக தன்னுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை கைவிடத் தொடங்கி விட்டது, எங்களுக்கு பயந்து தான் இது நடக்குது. நாட்டில் என்ன நடந்தாலும் உனக்கு பயந்து தானா? அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் அல்லது அனைத்து இந்துக்களும் அர்ச்சகர்னு திமுக கொண்டு வந்துச்சு. யாருக்கு பயந்து கொண்டு வந்தாங்க? உங்களுக்கு பயந்தா?
கிராம கோவில் பூசாரிகளுக்கு நலவாரியம் அமைத்து தந்தார் கலைஞர். யாருக்கு பயந்து? பாஜகவுக்கு பயந்தா? அப்பெல்லாம் நீ எங்க இருந்திருப்ப சொல்ல? எங்கேயா பள்ளிக்கூடத்துல தானே படிச்சுட்டு இருந்திருப்ப தம்பி. என்ன நீ வந்து இன்னைக்கு எல்லாமே உனக்காகத்தான் எல்லாம் நடக்குங்கிற மாதிரி நினைக்கிறதுக்குல இந்த மன நோயிலேருந்து நீ வெளியில வா தம்பி முதல்ல. அப்புறம் ஒரு வார்த்தை சொல்றாப்ல, என்னன்னா எதை சொல்லி ஆட்சிக்கு வந்தார்களோ அதையெல்லாம் மாற்ற வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு வந்து விட்டது. எதை சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க? எதை மாத்தினாங்க? சமூக நீதி கொள்கை, 69 விழுக்காடு இடஒதுக்கீடு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், இருமொழி கொள்கை இல்லையா, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, இதெல்லாம் திட்டங்கள். ஒரு கொள்கைன்னு பார்த்தா இருமொழி கொள்கை, இடஒதுக்கீடு, சமூக நீதி, இதுல எதுல திமுக வந்து எதை மாத்திக்கிச்சு சொல்ல? எதை மாத்திக்கிச்சு? உனக்கு அப்படி ஒரு வியாதி. என்ன வியாதி? எது நடந்தாலும் ஒன்னால நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வியாதி. அந்த வியாதியினுடைய நீட்சியா நீ என்ன செய்யற? தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி விடுவார் அப்படின்னு ஒன்னு சொல்லட்டுமா தம்பி? வரலாறை கொஞ்சம் திரும்பி போய் பாரு. 1971 தமிழ்நாட்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், சேலத்தில் நடைபெற்ற பேரணியில ராமர் படத்தை வந்து செருப்பை கொண்டு அடிச்சிட்டாங்க, செருப்பால அடிச்சிட்டாங்க ராமர் படத்தின் மீது, ராமர் படத்தின் மீது செருப்பு மாலை போடப்பட்டு விட்டது என்றெல்லாம் சொல்லி உங்க வழிகாட்டி, உங்கள் ஆசான், நீங்க பண்றீங்களே இன்னைக்கு வேலை, இதெல்லாம் விட பயங்கரமான என்ன சொல்றது ஹிந்துத்துவ கொள்கைகளில் ஊறி போன துக்ளக் ஷோ சேலத்தில் ராமருக்கு பெரிய இழுக்கு ஏற்பட்டு விட்டது, இந்த திமுகவுக்கு அவங்க ஓட்டுன்னு சொல்லி தெரு தெருவா வால்போஸ்ட் ஓட்டினாங்க. சரியா? அதை நடத்தியது பெரியார். ஆனா அதை திமுகவோடு தொடர்புபடுத்தி திமுக தான் அதை பண்ணுச்சு, திமுகவுக்கா இந்த திமுகவிற்கா உங்கள் வாக்கு என்று தந்தை பெரியார் திராவிடர் கழகம் நடத்திய பேரணியில் நடைபெற்ற ஒரு நிகழ்வை வைத்து நீங்க என்ன செஞ்சீங்க? திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணீங்க. ராமர் உங்களை மன்னிக்க மாட்டார், ஓட்டே போடாதீங்க. நீங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? வரலாற்று சாதனை 184 தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. அதற்கு முந்தைய தேர்தலை விட கூடுதலாக 47 இடங்களில் வெற்றி பெற்று 184 இடங்களில் வெற்றி பெற்று இன்னி வரைக்கும் தமிழ்நாட்டில் இன்க்ளூடிங் jayalalitha லேருந்து யாரும் தனிப்பட்ட முறையில் இந்த வெற்றியை என்ன செய்ய முடியல, சமன் செய்ய முடியல. அவ்வளவு பெரிய வெற்றியில் திமுக ஒரு மகத்தான சாதனையை செய்து காட்டியது. நீ யாருக்கிட்ட இன்னும் வந்து இந்த ஜெய் ஸ்ரீராம் அது இதுன்னு பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கிற? அதனால முதலமைச்சர் சொல்லிடுவாராம். இப்போ அடுத்தது தம்பி கருத்தா பேசுவாப்புல இல்லை அப்படி ஒன்று சொல்லியிருக்காப்புல. என்னன்னா, வங்கதேசத்தில் பிரச்சனை, வங்கதேசத்தில் நாட்டில் ஒரு கலவரம் நடக்குது, உடனே நீங்கள் என்ன பண்ணுங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் வங்கதேசத்துக்கு போய் அந்த, அதாவது இவன் என்ன நினைக்கிறான்னா தம்பி, அங்கே யாராவது ஒரு வியாபாரி இருப்பார், கடையை பூட்டிட்டு இருப்பார், உடனே அவர் கையை பிடிச்சி வாங்க இங்கே கடை நடத்த விடலையா, வாங்க ஏன்ட்ட 4 கடை கட்டி வாடகை விட்றீங்கன்னு கூட்டு வர்ற மாதிரி வர்ற விஷயம் நினச்சிட்டு annamalai ட்விட்டரில் போடுறாரு. என்னன்னு, தமிழ்நாட்டு முதலமைச்சர் வங்கதேசத்து முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு ஈர்த்து வர வேண்டும். எவ்வளோ கருத்தாக பேசுகிறாப்புல இல்லை? உங்களுக்கு கூட தோணும் இதில் என்னங்க தப்பு இருக்குது, இதையுமா விமர்சிப்பீங்க அப்படின்னு. அவர் டேட்டா காட்டுறேன், நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்க. உண்மை என்ன தெரியுமா? மோடி எப்போ ஆட்சிக்கு வந்தாரோ அதுக்கப்புறம்தான் இந்த முதலீடுகள் எல்லாம் வங்கதேசத்திற்கு போகவே ஆரம்பிச்சது. எந்த முதலீடுகள்லாம்? குறிப்பாக இந்த ரெடிமேட் கம்பெனிகள், ஆயத்த ஆடைகள் திருப்பூரில் இருக்குதுல்ல, இதெல்லாம் வங்கதேசத்திற்கு போக தொடங்கியதே மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு. 2014 முதல் முறையாக நரேந்திர தாமோதர தாஸ் இந்தியாவினுடைய பிரதமராக வருகின்ற பொழுது வங்கதேசத்திலிருந்து நாம இறக்குமதி செய்தோம் ஆயத்த ஆடைகள். அந்த ஒட்டுமொத்த வணிகத்தினுடைய அளவு 2200 கோடி. 2200 கோடி. 2015 அது 2870 கோடி. 2016 3620 கோடி. இப்படியே ஏறுது. 2018 4220 கோடி, 19 6000 கோடி, 20 4810 கோடி, 2021 6790 கோடி, 2022 7850 கோடி என்று சொல்லி இந்த பங்களாதேசிலிருந்து வங்கதேசத்திலிருந்து இங்கே ஆடைகளை இறக்குமதி செய்வது இருக்குதுல்ல, ஆயத்த ஆடைகள் ரெடிமேடு, இது உங்கள் ஆட்சியில் தான் அதிகமாக போச்சு. ஏன், என்ன காரணம்? உங்களுடைய தவறான கொள்கை, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, ஜிஎஸ்டி, இதெல்லாம் சேர்ந்து இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களை என்ன செஞ்சுது, நசுக்கியது. இந்த நூல் விலையை குறைங்கன்னு சொல்லி திருப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய நெசவாளர்கள், அந்த மில் தொழிலாளர்கள்லாம் அவ்வளோ போராட்டம் பண்ணுறான். அந்த நூல் விலையை குறைக்க வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுடைய கைகளில் இருக்குது. அதை குறைப்பதற்கு யார் தயாரில்லை? பாஜக அரசு தயாரில்லை. ஆனால் தம்பி annamalai என்ன சொல்றாரு? வங்கதேசத்துக்கு போய் முதலமைச்சர் என்ன செஞ்சுட்டு வரணுமா? முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வரணுமா? உங்கள் ஆட்சியில் என்ன நடக்குன்னு தெரியுமா annamalai? ஒரு டேட்டா இருக்குது, சொல்லட்டுமா? ரொம்ப அதிர்ச்சி உரிய டேட்டா. இந்தியா வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய குடியுரிமையை துறந்து வெளிநாடுகளில் தஞ்சமடைபவருடைய எண்ணிக்கை பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது. அது வரைக்கும் வெளிநாட்டில் வேலை பார்த்தாலும் இந்தியன் பாஸ்போர்ட் தான் கையில் வச்சிருப்பாங்க. இப்போ நான் அமெரிக்கா போயிட்டு வந்தேன். அமெரிக்காவில் நான் பார்த்த நண்பர்களில் ஒருத்தரை தவிர மற்ற எல்லாரும் American passport, that means அமெரிக்க குடியுரிமையை பெற்று விட்டார்கள், இந்திய குடியுரிமையை துறந்து விட்டார்கள். ஏங்க அப்படின்னு கேட்குறேன். எதுக்கு சார் அங்கே வந்துட்டு கண்ணாபின்னான்னு டேக்ஸு, தொழில் இல்லை, வணிகம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை, பயமாக இருக்குது, என்ன நேரம் எது நடக்குமோன்னு பயமாக இருக்குது.
மத சண்டையை தூண்டி விடுறாங்க, வேண்டாம் சாருங்கிறான். இந்தியன், நம்ம ஊருக்காரன், இந்த குடியுரிமையை துறந்துட்டு அங்கே போய் உட்காந்துருக்கான். 2017 1,33,049 பேர் இந்திய குடியுரிமையை துறந்து வெளிநாடுகளில் தஞ்சமடைந்தார்கள். அது அப்படியே கூடுது. 2018 1,34,561, 2020 கொஞ்சம் குறையுது 85,256. ஆனால் திருப்பி 2021 அப்படியே ஏறிடுச்சு, 1,63,370 பேர் இந்திய குடியுரிமையை துறந்தவர்கள். இது ஏறி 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 இப்போ 2023 2,16,219 பேர். இந்த ஓராண்டில் 1 லட்சத்தில் ஆரம்பிச்சது இப்போ 2,16,219 பேர் இந்திய குடியுரிமை ஒரே ஆண்டில். அப்போ ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான பேர் இந்திய குடியுரிமையை வேண்டாம் என்று துறந்து கொண்டிருக்கிறார்கள். மோடியினுடைய ஆட்சியில இந்திய குடியுரிமை வேண்டான்னு வெளிநாட்டு குடியுரிமையை பெற்றுக்கொண்டு அங்கே தஞ்சமடைபவருடைய அல்லது அந்த நாட்டினுடைய குடிமகனாக மாறக்கூடியவருடைய எண்ணிக்கை ஒரு பக்கம் பல லட்சமாக உயர்ந்து விட்டது. வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களினுடைய அளவு உயர்ந்து விட்டது. இங்கிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுடைய அளவு குறைந்து விட்டது. இங்க இருக்கிறவங்களாம் வாழ வழி இல்லாமல் செத்துக்கிட்டு இருக்கான். நீங்க இன்னமும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஜெய் ஸ்ரீராம் கதையை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் நிறைவா ஒன்று சொல்லி நிறைவு செஞ்சிடறேன். ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிடுவாரு முதலமைச்சர், அல்லது அதை சொன்னாதான் ஓட்டு கிடைக்கும், அல்லது அதை நோக்கி பாஜக தள்ளிடுச்சுன்னு பேசுறிய annamalai, வெக்கமா இல்லையா உனக்கு? அயோத்தி இருக்கக்கூடிய தொகுதியிலே நீங்க தோத்தீங்க தானே, எத்தனை நாளைக்கு அப்படியே ஏமாத்துவீங்க மக்களை? அயோத்தி ராமர் கோயில் அமைந்திருக்கக்கூடிய அந்த தொகுதியில் பாஜக படுதோல்வி, வாரணாசியில பிரதமர் பின்னடைவு, எப்படி? அப்புறம் மற்ற தொகுதி தமிழ் ஒன்று தெரியுமா, மற்ற மாநிலங்கள் எல்லாம் தமிழ்நாட்டை பார்த்து மாற தொடங்கிவிட்டன. நீ ஏதோ உன்னைய பார்த்து தமிழ்நாடு வந்து பயந்து போய் மாறுதுங்கிறல்ல, அதெல்லாம் உண்மை. மற்ற மாநிலங்கள் தமிழ்நாட்டை பார்த்து என்ன செய்ய தொடங்கிவிட்டன? மாறத் தொடங்கி விட்டன. அமைச்சர் சேகர் பாபு வம்புக்கு இழுத்திருக்காப்புல annamalai. அமைச்சர் சேகர் பாபு வந்து அதுக்கு அடித்தளமிட்டு கொண்டிருக்கிறாராம், முதலமைச்சரை மாத்திடுவாராம். சேகர் பாபு மத நம்பிக்கை உள்ளவர், கடவுள் நம்பிக்கை உள்ளவர். அவருடைய நம்பிக்கையை முதலமைச்சர் மதிக்கிறார். முதலமைச்சருக்கு ஒரு தனி நம்பிக்கை இருக்கும். அதே அமைச்சரவையில் ஒரு இஸ்லாமிய நண்பர் இருப்பார், ஒரு கிறிஸ்தவ நண்பர் இருப்பார். இங்க ஒவ்வொருவருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லா நம்பிக்கைகளும் மதிக்கப்பட வேண்டும் என்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய பார்வை, நோக்கம். ரைட்டா? சேகர் பாபுவுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது. அந்த கடவுள் நம்பிக்கையை முதலமைச்சர் மதிக்கிறார். அதனாலதான் அவர் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக வந்த பிறகு ஏராளமான என்ன சொல்றது வழிபாட்டு தலங்களில் இருந்த சிக்கல்களை சரி செய்து, நீங்க உங்களை மாதிரி சங்கி கூட்டங்கள் ஆக்கிரமித்து வைத்திருந்த சொத்துக்களை எல்லாம் கையகப்படுத்தி அரசுக்கு கொண்டு வந்திருக்கிறார்.
ரைட்? இல்லை, நீ வந்து ஜெய் ஸ்ரீராம் சொன்னா ஓட்டு விழுந்துரும், முதலமைச்சர் அதை நோக்கி நகருகிறார் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார் அல்லவா? அதல்ல. தமிழ்நாடு எப்பொழுதும் தனித்துவமானது. தமிழ்நாட்டை பார்த்து மற்ற மாநிலங்கள் இப்பொழுது திருந்த தொடங்கிவிட்டன என்பதை உரக்கச் சொல்வதே இந்த காணொலியின் நோக்கம் என்பதை சொல்லி திருப்பியும் சொல்கிறேன், குட் பாயாக இருக்கணும், நல்ல பிள்ளையாக இருக்கணும். திருந்துனா டீ வாங்கி தருவேன். ஓகே, போய்ட்டு வரட்டுமா? டாடா பாய். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.